ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து ஒரு ஒரு நிர்வாகி கூட்டம் வைக்கிறார். வைக்கக்குள்ளே நீங்கள் நகர செயலாளர் இருக்கணும்னு ஃபஸ்ட்டு சொல்கிறாரு. சரிங்கன்னு சொல்கிறேன். உடனே அப்புறம் திருப்பி அவரே மூணாக பிரிக்கணும் அப்படின்றாரு. மூணாக பிரிக்கக்குள்ளே தான் வந்து எனக்கு மூணாக வேணான்னு சொல்லக்குள்ள அப்போ ஒன்றா வேணுந்தா இது மாதிரி வேணுன்ற மாதிரி சொல்லி சொன்னார். இப்போ கேட்டால் நான் வந்து நான் விளையாட்டுக்கு கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாரு. யாரும் விளையாட்டுக்கு கேட்க போகிறதில்ல.
இல்லை, இப்போ அது மூணாக பிரிக்கப்பட்டிருக்கா?
மூணாக பி ரெண்டாக தான் பிரிச்சிருக்கிறாங்க. ஏன்னா மூணாக பிரிக்க முடியாது.
ரெண்டு
ஏன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பத்தொம்போது அணியாக இருந்துச்சு. இப்போ இருபத்தெட்டு அணியாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. இருபத்தெட்டு அணினா இந்த பதினாலு வார்டுக்குமே இருபத்தெட்டு அணி போட்டாகணும். ஏன்னா இங்கே ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் கூட இருபத்தெட்டு அணிக்குமே அணி செயலாளர் போட்டாகணும். மாவட்ட லெவல்லையும் போட்டாகணும், நகர லெவல்லையும் போட்டாகணும். நகர லெவலில் போடக்குள்ள மூணு மாவட்ட மூணு நகர செயலாளர்னுக்குள்ள மூணு அணியாக மூணு இருபத்தெட்டு அணியாக போடணும். ஒரு இருபத்தெட்டு அணினுக்குள்ள உங்களுக்கு முந்நூற்றி எட்டு பதவி என்னமோ முந்நூற்றி ஒம்பது பதவி வரும்னு நினைக்கிறேன். இப்போ முந்நூற்றி ஒம்பது பதவினா கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பதவி கிட்ட நகர அணி பதவியே போட்டாகணும். எப்படி போட முடியுங்க? இது இல்லாமல் வார்டு செயலாளருக்கு பதினஞ்சு பேர், வார்டு செயலாளர், பொருளாளர், அது துணைத் தலைவர், துணை துணை செயலாளர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது பாஞ்சு பேர், அது பாஞ்சு பேர் கணக்குள்ள நாற்பத்தி ரெண்டு வார்டு, அது ஒரு அறுநூறு பேர் வருது. அப்போ ஒரு தொகுதிக்கு ஆயிரத்தி ஐநூறு, தொகுதிக்கு கிடையாது இது, ஒன்றியம் சேர்க்காம நகரம் டவுனில் இருக்கிற வார்டுக்கு மட்டும் ஆயிரத்தி ஐநூறு பேர் எப்படி போட முடியுங்க?
ப்ராக்டிக்கலாக ஃபீஸிபிளே கிடையாது. இப்போ இது இல்லை, ஒரு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்கிறீங்க, ஆனால் ஒரு அடிப்படையான விஷயம் தானே, இது கூட அவருக்கு தெரியலையா?
வாய்ப்பே இல்லை. இல்லை, இதெல்லாம் நாங்கள் சொன்னோம். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே அரசியல் இருந்தால் சொன்னோம். அவருக்கு அனுபவம் இல்லை, அவருக்கு உண்மையிலேயே அனுபவம் கிடையாது.
இல்லை, அவரோட பேக்ரவுண்ட் என்ன? அவர் கட்சியிலேருந்து வந்தாரா? இல்லை,
இல்லை இல்லை, அவர் ஸ்டார்டிங்லேருந்து ஒரு மன்றத்தில் இருக்கார். கட்சி அனுபவம் அவங்களுக்கு கிடையாது. ஆனால் கட்சி அனுபவம் நம்ம சொல்கிறது என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க ஒரு மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிட்டு வந்தாங்க, இவங்க சொல்லி நம்ம கேட்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டுக்கு போயிடுறாங்க. இப்படி போனால் இது சரி வராது. பதவியை பொறுத்தளவுக்கு நம்ம டிமாண்ட் பண்ணி தான் கொடுக்கணும். வந்தவங்க போனவங்களுக்குலாம் பதவி கொடுத்தோம்னா அந்த பதவி பொறுப்புக்கே இல்லாமல் போயிடும். நீங்கள் மூணு அணியாக பிரிக்கக்குள்ள ஆயிரத்தி ஐநூறு பேர், இந்த நாற்பத்தி ரெண்டு வார்டுக்கு மட்டும் ஆயிரத்தி ஐநூறு பேர் பதவி போடணுன்னுக்குள்ள அது எல்லாருக்குமே நம்மளால் ஃபில் பண்ணவே முடியாது. அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இங்கே பதவி காலியாக கிடக்குதுன்ற மாதிரி ஒரு வேக்கண்ட் வந்துடுச்சுன்னா நம்ம கட்சியை மதிக்க மாட்டாங்களா? நான் எவ்வளோ எடுத்து சொன்னேன், இல்லை இல்லை மூணாக தான் பிரிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டங்கன்னு சொல்லிட்டு நான் இப்போ இப்போ ரெண்டாக பிரிச்சிருக்காங்க.
ஆனால் இப்போ ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ரெண்டுக்கும் அது பொறுப்பு.
ரெண்டாக பிரித்து இன்னும் ஃபில் பண்ணலை.